அலுவலக தொலைபேசி இணைப்புக்கு செப்டம்பர் மாதத்திற்கான தொலைபேசி பயன்பாட்டு கட்டணம் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஒன்பதை பிஎஸ்என்எல் நிறுவனத்திற்கு வழங்கிட மன்றம் அனுமதித்து அங்கீகரிக்க. பொதுக்குறிப்பு ஆறு. தூத்துக்குடி ஊராட்சி தூத்துக்குடி ஊராட்சி இலங்கை தமிழர் மறுவாழ்வு திட்டத்தில் கட்டப்பட்ட வீடுகளுக்கு மரக்கன்று கூண்டுகள் வாங்கிய வகைக்கு மொத்த தொகை ஐம்பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஆறை மகாராஷ்டிர நிறுவனத்துக்கு வழங்கிட மன்றம் அனுமதித்து அங்கீகரிக்க. பொதுக்குறிப்பு ஒன்பது. தூத்துக்குடி ஊராட்சி அலுவலக பயன்பாட்டில் கணினிகள் புதிதாக பொருந்திட வயரிங் வேலைகள் சீரமைத்து உதிரி பாகங்கள் வாங்கிய வகைக்கு பட்டியல் தொகை பதினாறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு மகாராஷ்டிர நிறுவனத்துக்கு வழங்கிட மன்றம் அனுமதித்து அங்கீகரிக்க. பொதுக்குறிப்பு பத்து. தூத்துக்குடி ஊராட்சி அலுவலகத்தில் சிமெண்ட் குடோன் அனுமதித்து அங்கீகரிக்க. பொதுக்குறிப்பு மூன்று. தூத்துக்குடி ஊராட்சி அலுவலக உபயோகத்திற்கு தேவையான எழுதுபொருள் வாங்கிய வகைக்கு முப்பதாயிரத்தி முப்பதை செல்ஃப் ஹெல்ப் குரூப் நிறுவனத்திற்கு வழங்கிட மன்றம் அனுமதித்து அங்கீகரிக்க. பொதுக்குறிப்பு நான்கு. தூத்துக்குடி ஊராட்சி ஒன்றியம் பழுது அடைந்த ஈப்பினை வேறு ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்றை ஊராட்சி ஒன்றிய பொது வழங்கிட மன்றம் அனுமதித்து அங்கீகரிக்க. பொதுக்குறிப்பு ரெண்டு. தூத்துக்குடி ஊராட்சி ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் திருமதி வசுமதி அவர்களின் தலைமையில் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பிற்பகல் பன்னெண்டு கால் மணி அளவில் நடைபெறவுள்ள சாதாரண கூட்டம். திருக்குறள். அன்பிற்கும் உண்டோ அடக்கின்றால் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அன்பிற்கும் கூட பிறர் அறியாமல் தன்
அது ஒரு சின்ன ஒரு ந- நன்றி இது. ஆமாம், அங்கே பாருங்கள், நாலாம் தீர்மானத்தில் மாப்பிள்ளை ஊராட்சி போட்டு வெறும் மெயின் ரோடு இருக்குது. அது தாளந்திணர் மெயின் ரோடு சக்தி ஸ்டுடியோ எதிர் முதல் கிழக்கு காமராஜ் நகர் வரை இணைப்பு தார் சாலை. அண்ணா,
மாப்பிள்ளை ஊராட்சி
தாளத்தினர் மெயின் ரோடு சரிங்க, ஏகப்பட்ட மெயின் ரோடு இருக்குது, அது தாளத்தினர். சரி, ஒரு பிரியா விடை ஒரு நன்றி சொல்கிறத கேட்டுக்கிடுங்க. மீண்டும் சந்திப்போம். பிரியா விடை. மக்களின் பதவி, மக்கள் பிரதிநிதி பதவி இறைவனின் அருள்கொடை. அந்த அருள்கொடை எல்லாருக்கும் வாய்ப்பதில்லை. அதை எனக்கு ஈன்ற அந்த இறைவனுக்கு நன்றி, எல்லோருக்கும் நன்றி. மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நன்றி, மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுக்கு நன்றி, மாண்புமிகு பாராளுமன்ற வேங்கை எம்பி கனிமொழியார் அவர்களுக்கு நன்றி, அண்ணன் ஓட்டப்பிடாரம் எம்எல்ஏ சண்முகா அவர்களுக்கு நன்றி, செந்தூரின் செம்மல் அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு நன்றி, மற்றும் ஒன்றிய குழு சேர்மன் அவர்களுக்கும் துணை சேர்மன் அவர்களுக்கும் சக ஒன்றிய கவுன்சிலர்களுக்கும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அதிகாரிகளுக்கும் ஒத்துழைப்பு கொடுக்காத அதிகாரிகளுக்கும் பரிபூர்ண வரவேற்பு தந்த யூனியன் அலுவலக அலுவலர்களுக்கும் ஊழியர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் ஓட்டுநர் பாய் அவர்களுக்கும் எங்களது எனது நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக என் வார்டில் வந்து எனக்கு ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வைத்து எனக்கு ஒரு அஞ்சு ஆண்டு பணிபுரியறதுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்த வாக்காளர் வள்ளல்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக என் நெஞ்சு நெஞ்சு நேர்ந்த நன்றி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அஞ்சு வருட பீரியடு வந்து முதல் கொரோனா, ரெண்டாவது கொரோனா, அடுத்து சிறு வெள்ளம், பெருவெள்ளம், பேரிடர் நிறைந்தது தான். எல்லா வகையிலுமே பேரிடர் நிறைந்தது தான். நான் தனிப்பட்ட முறையில் இந்த ஐந்தாண்டில் வந்து இப்போ நாங்கள் இப்போ பிரியாவிடை போகிறோம், அடுத்து பொறுப்பெடுக்கிற அதிகாரிகள் தான். சின்ன கோரிக்கையோடு போகிறேன் சார்.
சின்ன கோரிக்கையோட போகிறேன், வேற ஒன்று அதிகாரிகளுக்கு அடுத்த கட்ட அதிகாரிகள் கண்ட்ரோல். தயவு செய்து போனை எடுங்கள். ஒன்று. ரெண்டாவது, உங்களுடைய ஊர்தி ஊராட்சி மன்ற அலுவலகத்தோடு நிற்கக்கூடாது. சம்பந்தப்பட்ட அனைத்து கிராமங்களுக்கும் செல்ல வேண்டும். கிழக்கு எங்கள் பஞ்சாயத்தில் கிழக்கு கடற்கரை வரைக்கும் ஊர் இருக்குது, அங்கே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. போனை அட்டன் பண்ணணும்னு சொல்லி மீண்டும் இந்த ஐந்தாண்டு காலத்தில் எனக்கு ஒத்துழைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என் ஐந்தாண்டு காலமாக எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்த என்னுடைய அதிகாரிகள் அனைவருக்கும் மற்றும் நம் கவுன்சிலர் அனைவருக்கும், ஆஃபீஸில் வேலை பார்க்கும் ஊழியர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கூட்டத்திற்கு தலைமையேற்கும் ஒன்றிய குழு தலைவர் அவர்களுக்கும், ஒன்றிய துணைத் தலைவர் அவர்களுக்கும் மற்றும் ஒன்றிய குழு வார்டு உறுப்பினர் அவர்களுக்கும் என் மா மாலை என்னுடைய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து ரெண்டாயிரத்தில் உங்கள் எல்லாருக்கும் வந்து வேட்பு மனு வாங்கினது நான் தான். என்ன வேட்பு மனு வாங்கி ஆறு பதினொன்று அன்று உங்கள் எல்லாத்துக்கும் உறுதிமொழி எடுத்து இதே இடத்துல வச்சு உறுதிமொழி எடுத்திருக்கோம். அப்புறம் பதினொன்று ஒன்று மறைமுக தேர்தல் நடந்து உங்களை பணி அந்த வெற்றியின் பாதைக்கு கொண்டு போய் வெற்றியான ஒரு வழியை காட்டியதுக்கு பண்ணியிருந்தோம். அது எல்லாரும் எனக்கு நான் ரெண்டாயிரத்தில் நான் தான் இருந்தேன், முதலும் நான் தான் இருந்தேன், முடிவிலும் கடைசி கூட்டத்திலையும்.
ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரம்.
ஆமாம் ஆமாம் ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபதில் கடைசி கூட்டத்துலேயும் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.